ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நைட்டு வந்து நான் வந்து இப்போ தான் சாப்பாடு செய்ய போகிறேங்க. இங்கே பாருங்க, பாத்திரம் வேறு விளக்க எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். ஐயோ, அதை பார்த்தாலே எனக்கு அப்படியே நெஞ்சு வலிக்குதுங்க. பாத்திரம் எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். பாத்திரம் விளக்கணும். அந்த பாத்திரத்தை விளக்கிட்டு தான் நான் அடுத்த வேலையே பார்க்கணும். காலையில் வச்ச முருங்கைக்காய் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணிகிட்ருக்கேன். மாவு வேறு ஆட்டி வச்சேன்னா புளிச்சிருமான்னு தெரியல. 1 மணிக்கு தான் ஆட்டி வச்சேன். குளிர்காலமாக இருக்குது. வெயில் காலமாக இருந்தால் டக்குன்னு புளிச்சிரும். குளிர்காலமாக இருந்தால் புளிச்சிருமான்னு தெரியலைங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு இட்லியும் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் சட்னி பண்ணணும். உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து யூடியூப் சேனலில் வியூஸ் போக மாட்டேதுன்னு சொல்லிட்டு ஒரு உறவு தான் துடி துடின்னு துடிச்சிக்கிட்டு இருக்குப்பா. நான் துடிக்கிறேனோ இல்லையோ, என் செல்ல அக்கா லதா அக்கா அடாடாடாடா என்னை மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்குது. ரம்யா நான் வீடியோஸ் போடலாட்டி, ரம்யா நீ வீடியோ போடலையா, லைவ் போடலையா, அங்கே பாரு எல்லோரும் போட்டு எப்படி வியூஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் செல்லம் இருக்குது பாருங்க, என்னை மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இப்போ வியூஸ் போகிறது கூட தெரியலை, ஆனால் என் செல்லம் இருக்குது பாருங்க, எப்படியாவது ரம்யா வியூஸ் போகணும், லைக் வரணும்னு சொல்லிட்டு துடிக்குது. அவ்வளோ பாசமாக செல்லம் என் மேலே. I love you செல்லம். ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு அக்கா இல்லைன்னு சொல்லிட்டு ஃபீலிங்கே இல்லை செல்லம். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எனக்கு இப்போ வியூஸ் கூட கணக்கு தெரில, ஆனால் நீ என்னை மோட்டிவேஷன் பண்ணுற பார்த்தியா, படுக்காத, எந்திரிச்சு லைவ் போடு, வீடியோஸ் போடு, எதாவது போட்டுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது செல்லம். உனக்காண்டி தான் இந்த வீடியோ. உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு செல்லம் எனக்கு. உண்மையிலே இந்த மாதிரி உறவு நம்ம ஏதோ நல்லது செஞ்சனால தான் நம்மளுக்கு இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி உறவுகள்லாம் வந்து தேடி நம்மளுக்கு கிடைக்கிறாங்க. உண்மையிலே ஒரு காலத்தில் யாரும் இல்லாத மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ ஒரு அக்கா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you செல்லம். நீ மோட்டிவேஷன் பண்ண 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 கண்டிப்பாக நம்ம சேனல் நான் முன்னேறி கொண்டு வந்துடுவேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. கண்டிப்பாக ரம்யா ஒரு நாளைக்கு நீ சந்தோஷப்பட்டு நிம்மதியாக உட்காருவ. நான் சந்தோஷப்படுறேனோ இல்லையோ, கண்டிப்பாக நீ சந்தோஷப்படுவ செல்லம். கண்டிப்பாக அந்தளவுக்கு நான் வந்து சேனலை கொண்டு வருவேன். நீ சாப்பிட்டுட்டு நல்லபடியாக ரெஸ்ட் எடு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு நாள் நான் பெரிய யூடியூபர் ஆனோன்னே நீ தான் ஹாப்பியாக கேக் வெட்டுவேன்னு நினைக்கிறேன். சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெய்லி எனக்கு மெசேஜ் பண்ணி என்னைய மோட்டிவேஷன் பண்ணுறனால தாங்க அதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். சரிங்க, நான் இட்லி ஊற்ற போகிறேன், பாத்திரம் விளக்க போகிறேன். எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். லைக் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். ரம்யாவுக்கு தூங்கிடக்கூடாது, சரியா? ரம்யா மெனக்கட்டு லைவ் வீடியோஸ் போடுறேன்ல, லைக் பண்ணணும், சரியா? பாருங்கள் என் லதாக்கா எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு. அதை நான் மூஞ்சியை கூட பார்த்ததில்ல. அது மாதிரி தான் நீங்களும் எனக்கு லதாக்கா சப்போர்ட் பண்ணுற மாதிரி நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். பாய் உறவுகளே, இட்லி ஊற்ற போகிறேன். எல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. Good night.